ஆண் மயில்களோட கண்ணீரை குடிச்சு தான் பெண் மயில்கள் கர்ப்பமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மையா? மழை வரப்போகிறது தெரிஞ்சு தான் மயில்கள் நடனமாடும், தோகையை விரித்து நடனமாடும் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாகவே மயில்களுக்கு மழை வரப்போகிறது முன்னாடியே தெரியுமா? இப்போ ஒரு விலங்கோ இல்லை எந்த ஒரு பறவையாக இருந்தாலும் அதோட கலருக்கு காரணம் அது தோலில் இருக்கக்கூடிய நிறமி தான். அது என்ன கலர் நிறமியில் இருக்கோ அந்த கலரில் தான் அது தெரியும். ஆனால் மயில்களில் இவ்வளவு கலர் இருக்குது, அதாவது இவ்வளவு வண்ணங்கள் இருக்கிறதுக்கு காரணம் அதோட நிறமி கிடையாது, வேற ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன விஷயம் அப்படிங்கிறத பற்றியும், இன்னைக்கு தமிழ்நாட்டில் 38 மாவட்டத்துலேயும் மயில்களுடைய எண்ணிக்கை வந்துட்டு அதிகமாகிருச்சு. மயில்கள் எண்ணிக்கை இப்படி அதிகமானதுக்கு என்ன காரணம் இப்படிங்கிற விஷயத்தையும் சேர்த்து மயில்களோட இனப்பெருக்கம், அதனுடைய வாழ்க்கை முறை எல்லாத்தையும் தான் அந்த வீடியோவில் முழுசாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், கண்டிப்பாக முழுசாக பாருங்கள். இந்த படத்தை பாருங்கள், இதில் மயிலோட கோழி குஞ்சுகள் நடந்து போகிற மாதிரி இருக்கு இல்லையா? இது எதுவுமே கோழி குஞ்சு கிடையாது, மயில் குஞ்சு தான். மயில் பார்த்தோம் அப்படின்னா காலிஃபார்ம்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு பரிணாம வகையில் வரும். இதில் தான் நம்மளுடைய வீட்டுக்கோழிகள், காட்டுக்கோழிகள், வான்கோழிகள் இது எல்லாமே வரும். இப்படி மயில்கள் பார்த்தோம் அப்படின்னா பாசியானிடே அப்படிங்கக்கூடிய ஒரு குடும்பத்தில் வரும். மயில்களுடைய வகைகள் பார்த்தோம் அப்படின்னா இந்திய நீல மயில்கள், பச்சை மயில்கள், அதுக்கப்புறம் சவுத் ஆப்பிரிக்காவில் மட்டுமே வாழக்கூடிய காங்கோ மயில்கள், இப்படி 3 வகைகளில் தான் மயில்கள் இருக்கும். வேறு வேறு வண்ணங்களில் இப்படி மயில்கள் இருக்கிறத நீங்கள் வலைதளங்களில் பார்க்கலாம். ஆனால் இது எதுவுமே உண்மை கிடையாது, செயற்கையாக உருவாக்கின புகைப்படங்கள் தான். நாம் எல்லோரும் என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, மயில்கள் பார்த்தோம் அப்படின்னா மிக உயர்ந்த மலைகளில் வந்துட்டு வாழும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையாகவே மிக உயர்ந்த மலைகள்லாம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மயில்கள் வாழாது. அது ஒரு வெப்பமண்டல சமவெளி காட்டுப்பறவை தான். அது முட்புதர் நிறைந்த சமவெளி காடுகள்லையும் மலை ஒட்டி அடிவாரத்தில் இருக்கக்கூடிய இடங்கள்லையும் வந்துட்டு மயில்கள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. விவசாய நிலங்களை ஒட்டியும் மயில்களை நம்மளால் பார்க்க முடியும். மயில்கள் பார்த்தோம் அப்படின்னா மலைகளில் வாழ்கிறத விட சின்ன சின்ன குட்டி குட்டியான குன்று பகுதிகளில் தான் வந்துட்டு வாழும். அதனால் மயிலை வந்துட்டு மலைகளுடைய பறவை அப்படின்னு சொல்ல முடியாது, வேணும்னா குட்டி குட்டி குன்றுகளுடைய பறவை அப்படின்னு நம்ம சொல்லலாம். மயில்களால் ஏன் உயர்ந்த மலைகளில் வாழ முடியலை அப்படின்னா, மயில்களால் மிக உயரத்துக்கு வந்துட்டு பறக்க முடியாது. அதே மாதிரி நீண்ட தூரத்துக்கும் அதால் பறக்க முடியாது. காரணம் என்ன அப்படின்னா அந்த மயில் தோகையுடைய வெயிட்டும் அதுவும் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப வெயிட்டாகவே இருக்கும். நம்ம தான் முன்னாடியே சொன்னோம்ல, இது வந்துட்டு ஒரு கோழி இனம் தான் அப்படிங்கிறதுனால இது பார்த்தோம் அப்படின்னா பயங்கரமாக ஓடும். அப்படி தனக்கு அச்சுறுத்தல் வரையில் என்ன ஆகும் அப்படின்னா சில தூரங்கள் வரைக்கும், சில உயரம் வரைக்குமே, அதாவது சில மீட்டர் உயரம் வரைக்குமே அந்த மயில்கள் வந்துட்டு பறந்து தப்பிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மயில்கள் அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இரவு நேரங்களில் மரங்கள் மேலே தான் போயிட்டு அது தங்கும். இப்போ நம்மளே சில வீடுகள்லாம் பார்த்தோம் அப்படின்னா கோழி பார்த்தோம் அப்படின்னா மரத்து மேலே தான் வந்துட்டு அடையும். அது மாதிரி மயில்கள் பார்த்தோம் அப்படின்னா மிக உயரமான மரங்கள் மேலே, கிளைகள் மேலே போயிட்டு தன்னுடைய பாதுகாப்புக்காக இரவு வந்துட்டு தங்கக்கூடிய பழக்கம் கொண்டது. மயில்களுடைய உணவு பழக்கத்தை பொறுத்த வரைக்கும் அது அனைத்துண்ணி தான், அது எல்லாத்தையுமே சாப்பிடும். குறிப்பாக பயிர்கள், பழங்கள், அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா தாவரங்கள் இருக்கக்கூடிய கொழுந்துகள், இது எல்லாத்தையுமே சாப்பிடும். பூச்சிகள், கொசுக்கள்னு எல்லாத்தையுமே வேட்டையாடி சாப்பிடும். இதில் முக்கியமாக எலிகளையும் பாம்புகளையும் வேட்டையாடக்கூடிய குணம் வந்துட்டு மயில்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பாம்பு வந்துட்டு கடிச்சாலும் அதனுடைய விஷம் வந்துட்டு மயில்களுக்கு ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மை கிடையாது. பாம்பு கடிச்சிச்சு அப்படின்னா அந்த விஷம் வந்துட்டு மயில்களை பாதிக்கும். ஆனால் மயில் என்ன செய்யும் அப்படின்னா, அந்த பாம்பு கடிக்காதவாறு, மயில்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா கால் நல்லா நீளமாக இருக்கும். அப்படி அது கடிக்காத அளவுக்கு அந்த பாம்பை வந்துட்டு எப்படி தாக்கி கொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு கொன்னுடும். அப்படி மீறி பாம்பு கடிக்க முயற்சி செஞ்சாலுமே மயில்களுடைய தோகைகள் ரொம்ப அடர்த்தியாக இருக்கிறதுனால பல்லு வந்துட்டு மயில்களுடைய சதையிலையோ தோல்லையோ படாதவாறு அந்த தோகைகள் வந்துட்டு அதை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மயிலோட சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய குரல் தான். அதை நம்ம அகவுதல் அப்படின்னு சொல்லுவோம். இது பார்த்தோம் அப்படின்னா 14 வகையான ஒலிகளை வந்துட்டு இது வந்துட்டு எழுப்பும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பாக எச்சரிக்கை ஒலிகள். இப்போ மயில் வந்துட்டு ஒரு சிங்கத்தையோ இல்லைன்னா வந்துட்டு ஒரு புலியையோ பார்த்துச்சு அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா கத்தும். அப்படி கத்தையில் அது அடுத்த மயிலுக்கு தான், அதாவது அது கூட்டத்தில் இருக்கக்கூடிய வேறொரு மயிலுக்கு தான் எச்சரிக்கும். இருந்தாலும் மற்ற உயிரினங்கள் வந்துட்டு இந்த வேட்டையாடிகள்ட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த மயிலுடைய எச்சரிக்கை ஒலியை வந்துட்டு பயன்படுத்தி வந்துட்டு தப்பிக்கும். இப்படி மயில்கள் வந்துட்டு எச்சரிக்கைக்காக மட்டுமே தன்னுடைய குரல்களோட ஒலியை பயன்படுத்தாம தகவல் தொடர்பு, இனப்பெருக்கம் அப்படின்னு மற்ற விஷயங்களுக்கும் தன்னுடைய குரல்களுடைய ஒலிகளை வந்துட்டு பயன்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மயிலோட இவ்வளவு அழகான வண்ணங்களுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பார்த்துட்டு அது உண்மையாகவே ஆணோட கண்ணீரில் வந்துட்டு பெண் மயில் வந்துட்டு கர்ப்பம் தரிக்குமா அப்படிங்கக்கூடிய காரணத்தை பற்றி பார்ப்போம். இப்போ இதனுடைய கலரை பற்றி பார்க்கையில என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ பெரும்பாலும் உயிரினங்களுக்கும் பறவைகளுக்கும் என்ன வந்துட்டு அதனுடைய வண்ணத்தை வந்துட்டு கொடுக்கும் அப்படின்னா தோலில் இருக்கக்கூடிய மெலனின் தான். அதாவது இறகுல அதனுடைய தோலில் இருக்கக்கூடிய மெலனின்ல என்ன நிறம் இருக்கோ, அதாவது என்ன கலரோட நிறம் இருக்கோ அதுதான் வந்து அந்த உயிரினங்களுடைய வந்துட்டு கலரை வந்துட்டு பிரதிபலிக்கும். ஆனால் மயிலை பொறுத்த வரைக்கும் மயில் பெரும்பாலும் நீலமும் பச்சையும் கொண்டது தான் அதிகமாக நமக்கு தெரியும். ஆனால் அதனுடைய சிறகுகளில் பார்த்தோம் அப்படின்னா நீலத்தையும் பச்சத்தையும் உருவாக்கக்கூடிய நிறமிகள் கிடையாது. பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா அதிகமாக நீலமும் பச்சையும் தெரியும். ஆனால் அது எப்படி உருவாகுது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்துட்டு ஒளிச்சிதறல் தான். ஸ்ட்ரக்சரல் கலரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அதனுடைய சிறகுகளுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா நேனோ அளவில் சின்ன சின்ன குட்டி குட்டி ஸ்ட்ரக்சர்ஸ் வந்துட்டு இருக்கும். இதில் இந்த ஒளி வந்துட்டு போகையில் என்ன ஆகும் அப்படின்னா வண்ணங்கள் வந்துட்டு சிதறடிக்கப்படுது. இதை நம்ம வந்துட்டு எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒளியில் நிறைய வண்ணங்கள் இருக்கும். அப்படி அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ள நுழையில நீலமும் பச்சையும் அதிகமாக சிதறடிக்கப்படுறதுனால மயில்களில் பெரும்பான்மையாக அந்த நிறம் வந்துட்டு தெரியுது. அப்படி அதில் தெரியக்கூடிய ஒவ்வொரு வண்ணமுமே, அதாவது சில இதெல்லாம் தங்க கலரில் வந்துட்டு தெரியும். அப்படி ஒவ்வொரு வண்ணமுமே அந்த ஒளியில் இருக்கக்கூடிய அந்த வண்ணத்தை வந்துட்டு சிதறடிக்கிறதுனால தான் மயில்கள் வந்துட்டு இவ்வளவு வண்ணமாக தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, மயில்கள் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அந்த சிறகை விரித்து, அந்த இறகை விரித்து இப்படி ஆடையில் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பும் பார்த்தீங்களா. அப்படி திரும்பையில் அந்த ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய வண்ணங்கள் வந்துட்டு வெவ்வேறு வகையாக வந்துட்டு சிதறடிக்கப்படுறதுனால அது ஒவ்வொரு ஆங்கிளில் மயில் வந்துட்டு ஒவ்வொரு ஆங்கிளில் அது திரும்பக்கூடிய ஒவ்வொரு ஆங்கிள்லையும் ஒவ்வொரு கலர்கள் வந்துட்டு தெரியக்கூடிய வாய்ப்பு வந்துட்டு அதை கொடுக்குது. அதாவது அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் வந்துட்டு கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இதை நம்ம இன்னும் எளிமையாக எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ சோப்பு நுரையை பார்த்தோம் அப்படின்னா அதில் பப்புள் இருக்கும் இல்லையா, அந்த பப்புளில் பார்த்தோம் அப்படின்னா வானவில்லுடைய வண்ணங்கள் தெரியும். இதுக்கு காரணம் என்னன்னா அந்த பப்புளுடைய ஸ்ட்ரக்சர் தான். அந்த ஸ்ட்ரக்சருடைய ஆங்கிளும் அதே சமயம் அது அந்த ஒளி வந்துட்டு சிதறடிக்கப்படுறதுனால அந்த ஆங்கிளுக்கு தகுந்தாப்புல அந்த வண்ணங்கள் வந்துட்டு தெரியுது. அதே மாதிரி தான் ரோட்டில் மழை தண்ணியில் ஏதாவது ஆயில் ஊற்றிட்டாலுமே இந்த வண்ணங்கள் வந்துட்டு சிதறடிக்கப்பட்டு ஒரு வானவில் மாதிரியே நமக்கு தெரியும். அப்படி ஒவ்வொரு வண்ணங்களையும் இந்த அமைப்பு வந்துட்டு சிதறடித்து மயில் வந்துட்டு நமக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா வண்ணமயமாக தெரியுது. இப்படி ஒளிச்சிதறலை பயன்படுத்தி மயில்கள் மட்டும் தன்னுடைய வண்ணங்களை உருவாக்காம வேறு சில உயிரினங்களும் தன் உடலுக்கான வண்ணங்களை உருவாக்குது அப்படின்னு சொல்றாங்க. மயில்களுடைய அந்த இறகுல வந்துட்டு எந்த கலரோட மெலனின் இருக்காதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கும். பழுப்பு கலரோட நிறமிகள் வந்துட்டு அதில் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அந்த பழுப்பு கலரோட நிறமிகள் வந்துட்டு பாதிக்கப்படையில என்ன ஆகும் அப்படின்னா அந்த மயில் பார்த்தோம் அப்படின்னா வெள்ளை மயிலாக வந்துட்டு இருக்கும். அதாவது அந்த தோகையில் வந்துட்டு எந்த வண்ணமுமே இருக்காது, அது முழுக்க முழுக்க வெள்ளை கலராகவே இருக்கும். அதாவது அந்த பழுப்பு கலரில் இருக்கக்கூடிய நிறமிகள் மரபு குறைபாடால் இருக்கையில் வெள்ளை மயில்கள் வந்துட்டு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. பெண் மயில்களை பார்த்தோம் அப்படின்னா அது பெரும்பாலும் பழுப்பு நிறத்தை தான் வந்துட்டு கொண்டிருக்கும். அதோட கழுத்து பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா நீலமும் பச்சையும் கலந்த ஒரு கலவையாக இருக்கும். அது மட்டும் அந்த ஸ்ட்ரக்சர்ஸ் மட்டும்தான் அந்த இடத்துல இருக்கும். ஆனால் மற்ற இடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு நீண்ட தோகையோ இதெல்லாம் கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா இனப்பெருக்கத்துக்காக தான் ஆண் மயில்கள் இப்படி தோகையை வச்சுட்டு பெண் மயில்களுக்கு தன்னுடைய குஞ்சுகளை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக அது அவசியம் இல்லாமல் போயிடுது. அதனால பெண் மயில்கள் பார்த்தோம் அப்படின்னா நீண்ட தோகைகள்லையோ இல்லை இவ்வளவு வண்ணங்கள் கொண்டதாகவோ இருக்காது. மயில்களோட இனப்பெருக்கத்தை பொறுத்த வரைக்கும் அது மழைக்காலங்களில் தான் பெரும்பாலும் நடக்கும். அப்படி ஆண் மயில்கள் தனக்கான எல்லைகளை வச்சிருக்கும். அப்படி வேற ஒரு ஆண் மயில் அந்த எல்லைக்குள்ள வரையில போட்டி போட்டு சண்டை போடும். சண்டை போட்டதுக்கப்புறம் அதில் வென்றதுக்கப்புறம் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண் மயில்களுக்கு நேராக ரெக்கையை விரித்து வந்துட்டு ஆடும். அப்படி ரெக்கையை விரித்த ஆடையில் அந்த ரெக்கையில் பார்த்தோம் அப்படின்னா நிறைய அந்த தோகையில் வந்துட்டு நிறைய கண் அமைப்பு இருக்கும். அந்த கண் அமைப்பு வந்துட்டு எவ்வளவு வந்துட்டு எண்ணிக்கை இருக்குது அப்படிங்கிறதையும் அது வந்து பார்க்கல படபட படபடன்னு அந்த சவுண்டெல்லாம் கேட்கும். அந்த சவுண்டோட ஒலி வந்துட்டு அது எந்த அளவுக்கு ஆளுமையாக இருக்குது அப்படிங்கிறதையும் வந்துட்டு பெண் மயில்கள் வந்துட்டு கவனிக்கும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய தோகையுடைய நீளம், எந்த மயிலுக்கு வந்துட்டு ஆண் மயிலுக்கு தோகையுடைய நீளம் அதிகமாக இருக்கோ அந்த ஆண் மயிலை தான் அந்த பெண் மயில்கள் வந்துட்டு செலக்ட் பண்ணும். இதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இவ்வளவு அடர்ந்த இவ்வளவு பெரிய தோகையும் அது வச்சுக்கிட்டு தனக்கான உணவையும் அது வந்துட்டு தேடிக்குது. அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா வேட்டையாடிகள்ட்ட இருந்தையுமே அது வந்துட்டு தப்பிச்சுக்குது அப்படின்னா அந்த தோகையை வந்துட்டு பாதுகாக்கிறதுல அந்த ஆண் மயில் வந்துட்டு எவ்வளவு புத்திசாலித்தனமாக இருக்கும், அது எந்த அளவுக்கு ஆற்றல் மிகுந்ததாக இருக்கும் அப்படிங்கிறத வச்சு தான் பெண் மயில்கள் வந்துட்டு இந்த ஆண் மயிலை வந்துட்டு செலக்ட் பண்ணும். நான் ஏன் பெண் மயில்கள் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா மயில்கள் பார்த்தோம் அப்படின்னா பலதார மணம் கொண்டது தான். அதாவது அந்த ஒரு ஆண் மயில் தான் அங்கே இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண் மயில்களோட வந்துட்டு உறவு கொள்ளும். இப்படி மழைக்காலங்களில் இனப்பெருக்கத்துக்காக இந்த ஆண் மயில்கள் தோகையை விரித்து ஆடுறது தான் நாம் பார்த்துட்டு மழை வரப்போகுது, அதனால தான் வந்துட்டு மயில்கள் அதை உணர்ந்து ஆடுது அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் மழை வர்றதெல்லாம் அது உணரலை. அது மழைக்காலங்களில் இனப்பெருக்கம் செய்யறதுக்காக தான் தோகையை விரிக்குது. மழையை வந்துட்டு வர்றதை முன்கூட்டியே உணரக்கூடிய ஒரு தன்மையெல்லாம் மயில்களுக்கு கிடையாது. இப்படி தோகையை விரித்து ஆடுனதுக்கு அப்புறம் அந்த ஆண் மயிலை வந்துட்டு பெண் மயில்கள் வந்துட்டு செலக்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னா, நான் முன்ன சொன்ன மாதிரி தான் மயில்கள் பார்த்தோம் அப்படின்னா கோழிகள் மாதிரி தான். கோழிகள் எப்படி இனப்பெருக்கம் செய்யுதோ அப்படிதான் ஆண் மயிலும் பெண் மயிலும் சேர்ந்து இனப்பெருக்கம் செய்யும். ஆண் மயிலோட கண்ணீரை வந்துட்டு குடிக்கும், அது மூலமாக வந்துட்டு பெண் மயில்கள் வந்துட்டு கர்ப்பம் தரிக்கும் அப்படிங்கிறதுக்கான எந்த அறிவியல் ஆதாரங்களும் கிடையாது. கோழிகள் பறவைகள் எப்படி இனப்பெருக்கம் செய்யுமோ அப்படிதான் பெண் மயிலும் ஆண் மயிலும் இனப்பெருக்கம் செய்யும். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஆண் மயில் வந்துட்டு அந்த இடத்த விட்டு போயிடும். அது தன்னுடைய தோகையை வந்துட்டு உதிர்த்துரும். தோகையை உதிர்த்து அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இனப்பெருக்க காலம் வர வரைக்குமே அந்த தோகைகள் வந்துட்டு மெல்ல வளர்ந்து இனப்பெருக்க காலம் வரையில அந்த தோகைகள் வந்துட்டு மிக நீண்ட தோகைகளாக மாறிடும். இப்படி பெண் மயில்கள் அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா தரைப்பகுதிகளெலாம் வந்துட்டு கூடு கட்டும். அப்படி அதில் கூடு கட்டி முட்டையை போட்டு அதுக்கப்புறம் அடை காத்து அதுக்கப்புறம் குஞ்சுகளை வந்துட்டு அதிலிருந்து பொறிச்சு அது வளர்த்து எடுக்கும். பெண் மயில்கள் தான் முழுக்க முழுக்க அந்த குஞ்சுகளை வந்துட்டு வளர்த்து எடுக்கும். இப்படி இருக்க மயில்களுடைய எண்ணிக்கை வந்துட்டு இப்போ ரொம்ப அதிகமாயிருச்சு. விவசாய நிலங்களில் இருக்கக்கூடிய பயிர்களை வந்துட்டு ரொம்ப அதிகமாக சேதப்படுத்துது. இதனால் விவசாயிகளுக்கும் மயில்களுக்குமான பிரச்சனைகள் வந்துட்டு ரொம்ப அதிகமாகுது. சில விவசாயிகள் மயில்களை வந்துட்டு விஷம் வைத்து கொல்லக்கூடிய சம்பவங்களும் அங்கங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மயில்களுடைய முட்டைகளை குஞ்சுகளை வேட்டையாடக்கூடிய உடும்புகளுடைய எண்ணிக்கையும் குள்ள நரிகளுடைய எண்ணிக்கையும் வந்துட்டு ரொம்ப குறைஞ்சிருச்சு. காரணம் என்ன அப்படின்னா காடுகள் அழிக்கப்பட்டதுனாலையும் நகரம் வந்துட்டு அதிகமாக ஆனதுனாலையும் தான் இந்த உடும்புகளும் இந்த நரிகளும் வந்துட்டு கொல்லப்பட்டுருச்சு. இந்த நரிகளும் உடும்புகளும் தான் இந்த முட்டையையும் இந்த குஞ்சுகளையும் வந்துட்டு வேட்டையாடி சாப்பிடும். இதன் காரணமாக தான் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க மயில்களுடைய எண்ணிக்கை வந்துட்டு ரொம்ப அதிகமாகுது. ஆனால் மயில்கள் தான் பூச்சி கட்டுப்பாட்டிலிருந்து பாம்புகள் அதுக்கப்புறம் எலிகளுடைய கட்டுப்பாடுகள் வரைக்குமே மயில் தான் வந்துட்டு செய்யுது. அதனால் சூழலியலில் மயில்கள் வந்துட்டு ரொம்ப அவசியம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரியான வீடியோக்கள் வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.